சூப்பரான ஒரு ஒயிட் கலரு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு முந்தானி இருக்கு பாருங்க. லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்கு, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். வெறும் 300 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான ஒரு சாரி, வெறும் 300 ப்ளஸ் ஷிப்பிங். மோனா அக்கா கூப்பிட்டுச்சுடா உன்னைய. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 300 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஒயிட் கலர்னால கொஞ்சம் டஸ்ட் ஒட்டி இருக்கு, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்யூ பேட்டர்ன் வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல. ப்ராசஸ் பண்ணி வேணா இன்னொரு 25 ருபீஸ் சேர்த்தி போட்டுக்கோங்க. 425 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரீ. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 425 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் கொஞ்சம் இலை மட்டும் அங்கங்கே ஒவ்வொன்றும் போன மாதிரி இருக்கும் கொஞ்சம் அதிகமாக. பட் ஆனால் அது ஃபினிஷிங் பண்ணோன்னா அவ்வளோவா தெரியாது. ஒரு கலர் தான், லைட் கலரில் இருக்கனால அவ்வளோவா தெரியாதுங்க. ரொம்ப சூப்பரான சாரீ தான். இதெல்லாம் 700 ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தது. ஆஃபர் ப்ரைஸ் தான் 425 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு செக்குடு பேட்டர்ன் போட்ட சாரீ. இதில் வந்து சாரியில் சாயம் ஒட்டி இருக்கிறதுனால பட் ஆனால் சாரியை ஓரளவுக்கு கட்டிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சாயம்லாம் அங்கங்கே ஒட்டியிருக்குங்க. சாயம்லாம் கொஞ்சம் அங்கங்கே ஒட்டியிருக்கிறதுனால வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுக்கு வேணும்னா உடனே உடனே புக் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தாங்க இந்த சாரீஸ்லாம் கிடைக்கும். மகேஸ்வரி காட்டன் எதுவும் ஸ்டாக் இல்லை மேம். மகேஸ்வரி காட்டன் எதுவும் ஸ்டாக் இல்லை. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வாழைநார் காட்டன் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சில்க் காட்டன் சாரீ. சூப்பரான ஒரு சில்க் காட்டன் வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான கலர் பாருங்க. கலர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
400 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காதுங்க இந்த ப்ரைஸ்க்கெலாம். வெறும் 400 ரூபாய் plus shipping. Next violet with green colour காம்பினேஷனில் ஒரு காட்டனும் சாஃப்ட் சில்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சாரீ, கோர்வை பார்டரில் ரொம்ப நீட்டாக இருக்கும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் திரும்ப கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு எல்லோ கலர் வைர ஊசி பேட்டர்ன். எல்லோ கலர் வைர ஊசி பேட்டர்ன், லைட் பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்ல சூப்பராக கொடுத்துருக்கோங்க. அதுவும் லக்ஸரியில் வைர ஊசி பேட்டர்ன், வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 500 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Light lemon yellow shade, lemon yellow with pink colour காம்பினேஷனில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வைர ஊசி பேட்டர்னே வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சில்க் காட்டனில் ஒரு வைர ஊசி பேட்டர்ன், வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். சில்க் காட்டன் சாரீஸில் வெறும் 500 ரூபாய்க்கு பாருங்கள். நல்ல ஒரு கோர், நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்னில் ஒரு சாரீ. மைல்டாக மிஸ்டேக் இருக்கும், பட் ஆனால் அவ்வளோவா தெரியாது. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்க் காட்டனில் இந்த மாதிரி ஒரு டிசைன், கலர் காம்பினேஷன் பாருங்கள். Navy blue with dark pink, ரொம்பவே சூப்பராக இருக்குது.
டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. நெக்ஸ்ட் ஒன் காட்டுறேன் பாருங்க. வெறும் 400 ரூபாய்க்கு சில்க் காட்டனில் ஒரு ஆஃபர். நல்ல ஒரு white with maroon colour silk cotton saree, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. 400 ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 400 ப்ளஸ் ஷிப்பிங். சில்க் காட்டன், நல்ல ஒரு மெரூன் கலரில் கோர்வை பார்டர். ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா சாரீஸ் காலி ஆகிடும். அப்புறம் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக இந்த சாரீஸ்லாம் கிடைக்காது. வெறும் 400 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. Silk cotton. Next இது பார்த்தீங்க அப்படின்னா 2500 ரூபாய் சாரீ. ஓகேங்களா? 2500 ரூபாய் சாரீ. இதில் வந்து ஒரு மிஸ்டேக் இருக்கிறனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா முந்தானி வந்து நல்ல ஒரு மரூன் கலரில் முந்தானி. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் ப்ளவுஸு. இது வந்து குட்டி குட்டியாக டிசைன் போட்டிருக்கிறது வந்து ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் கொஞ்சம் சாயம் ஊட்டியிருக்கு. சாயம் மீன்ஸ் கொஞ்சம் அந்த முந்தானியோட கலர் அப்படியே உங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே தெரியுதுங்களா? இது கொஞ்சம் மட்டும் டிஃப்ரென்ஸு, கொஞ்சம் ஷேடான மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாக அப்படியே லைட்டாக தெரியும் பாருங்க. கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே தெரியும் இல்லைங்களா? அந்த மடிப்பில் அப்படி இப்படி தெரியும். இந்த மிஸ்டேக் இருக்கிறதுனால மட்டும், பட் ஆனால் அது அவ்வளோவா வியர் பண்ணும்போதெல்லாம் தெரியாது.
என்ன லைட்டா தெரியுதுமான்னு.
இந்த மிஸ்டேக் இருக்கிறதுனால வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இந்த 2500 ரூபாய் சாரி வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதும்மா. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷன்ஸ்லேயே வந்து எம்போஸ்டு பேட்டர்னில் பிங்க் கலர் காம்பினேஷனில் ஒரு முந்தானை ஜாயிண்டிங் வச்ச சாரீ வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். லைட்டாக கொஞ்சம் ஷேட் ஆயிருக்கு, அது மட்டும் தான் மிஸ்டேக், வேறு எந்த மிஸ்டேக்குமே கிடையாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. 500 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூ கலர். சூப்பரான ஒரு navy blue colour soft silk saree வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேவி ப்ளூ கலர் சாரிக்கு சில்வர் கலரில் ஒர்க் இருக்கும். முந்தானியும் இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா டிசைனர் ப்ளவுஸ். வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ண பண்ண அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா white with pink, white with pink colour saree வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மௌனா நெக்ஸ்ட் மீதி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு லைவ்ல வருங்க. மிஸ் பண்ணாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஃபுல் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன், ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணுறோம். மிஸ் பண்ணாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.